பட்டியலின மக்களை இழிவாக பேசினேனா பாஸ், அது என் குரலே இல்லை, நடிகர் கார்த்திக் குமார் விளக்கம். பட்டியல் சமூக மக்களை நடிகரும் பாடகி சுசித்ராவின் முன்னாள் கணவருமான கார்த்திக் குமார் பேசியதாக ஒரு ஆடியோ இணையதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. இந்நிலையில் அந்த ஆடியோவில் இருப்பது தன்னுடைய குரல் இல்லை என்றும் கார்த்திக் குமார் விளக்கம் அளித்துள்ளார்.
That's not my voice. I never said those words. I don't even talk like that. I don't even have that vocabulary. Believe what you will.
தமிழில் யாரடி நீ மோகினி, வெப்பம், பசங்க டூ உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர் கார்த்திக் குமார். இவர் பாடகி சுசித்ராவை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தில் காதல் திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவருக்கும் இடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி பதினேழில் இருவரும் பிரிந்து தனியாகவே வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில்தான் தனது முன்னாள் கணவர் குறித்தும் நடிகர் தனுஷ் குறித்தும் பாடகி suchitra சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்.
த்ரிஷா விஜய் வீட்டு முன்னாடி போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடினது was a dare. Unfortunately, Vijay puts on such a good face outside. Every second day such parties happen in his house. Krish, Sangeetha.
நடிகர் கார்த்திக் குமார் தகுந்த பதில் அளித்த பொழுதும் நடிகர் கார்த்திக் குமார் பட்டியலின மக்களை இழிவாக பேசினார் என்று ஒரு ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
அடுத்து ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிச்ச அசிங்க அசிங்கம்மா பேசுற, நீ வாய்க்கு வந்ததை பேசுற, அவ வாயிலவே இவ வாயிலவே, அவ கூட பத்தியா இவ கூட பத்தியான்னு. இதெல்லாம் யாரும் படிச்சவங்க பேசுறது கிடையாது. இப்படிலாம் நான் படிக்காத பர முண்டங்க இருக்கு தெரியுமா, அதுங்க பேசுற பேச்சு, பர பள்ள முண்டங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க பேசுற பேச்சு. இந்த லாங்குவேஜ் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு தான் உன்னை கேட்டேன். உன் வளர்ப்பு அப்படி இல்லையே, உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஒரு ஆச்சாரமான ஒரு பிராமின் ஃபேமிலியில தான் வந்த, நல்ல சிஸ்டர்ஸ் தானே இருக்காங்க. உன் விஜயமெல்லாம் பேசும்போது I knew I I could I could feel that you come from a good background. அப்புறம் ஏன் இந்த ஒரு கேவலமான ஒரு பேச்சு, சாக்கடை நாராசமான பேச்சு?
தற்பொழுது இந்த ஆடியோ குறித்து தனது எக்ஸ் வலைதளங்கள் பக்கம் மற்றும் இன்ஸ்டாவில் விளக்கம் அளித்திருக்கிறார் நடிகர் கார்த்திக் குமார். இந்த ஆடியோவில் இருப்பது தன்னுடைய குரலே இல்லை என்றும் கார்த்திக் குமார் மறுப்பு தெரிவித்துள்ளார்.